ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தமிழ்நாடு அரசு கலைஞர் கனவில்ல திட்டத்தில் ஸோ நான் வீடு கட்டின என்னோட எக்ஸ்பீரியன்ஸ் பற்றின உள்ள ஒவ்வொரு விஷயத்துக்கும் சப்ஸ்கிரைபர் வந்து நிறைய கொஷின் கேட்டிருக்காங்க. ஸோ அதுக்கெல்லாம் வந்து நம்ம இன்றைக்கி பதில் சொல்ல போகிறோம். அதாவது ஆல்ரெடி நான் கமெண்ட்ஸ் கேட்கும்போது கமெண்ட்ஸ்லேயே சொல்லிடுவேன். பட் வந்து கொஞ்சம் ப்ரீஃபாக அவங்களுக்கு சில விஷயங்களும் தெரியாது. ஸோ அதை வந்து எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்கிறதுக்காக இந்த வீடியோ. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சங்கர் அப்படிங்கிறவங்க கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. என்னன்னா, அக்கா ஆர்டர் வந்திருக்கு, ஸோ வந்து நாங்கள் வந்து டைம் கொடுப்பாங்களா எங்களுக்கு, நாங்கள் வைகாசி மாதம் நாள் பார்த்து செய்யலாமா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ மறக்காமல் இந்த விஷயத்த நோட் பண்ணிக்கோங்க. என்ன அப்படின்னா, ஆர்டர் காப்பி வந்ததுலேருந்து 15 டேஸ்லேருந்து ஒரு 1 மந்த்துக்குள்ளேயே நீங்கள் உங்கள் பேஸ்மெண்ட்டை ஸ்டார்ட் பண்ணிவிடுங்க. ஸோ அப்படி இல்லைனாலும் அதுக்கான ஏற்பாடு, அதாவது ஈபியாக இருக்கட்டும், ஸோ தண்ணி வசதி, ஸோ இந்த மாதிரி விஷயத்தனாவது இல்லையா நீங்கள் அந்த பில்லர் போடுறதுக்கான குழி, ஸோ இதை மாதிரி நாது லைட்டாக நீங்கள் செஞ்சு வச்சுக்கோங்க. ஏன்னா திடீர்னு இன்ஸ்பெக்ஷன் மாதிரி வந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு ப்ராப்ளம் ஆகும். ஏன்னா வந்து மோஸ்ட்லி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து இது வந்து முடிஞ்ச அளவு கவர்மெண்ட் சைட்லேருந்து நமக்கு வந்து குடிசை வீட்டு போட்டு இருக்கிறவங்களுக்கும், ஸோ அதே இல்லாமல் நார்மலாக அதை விட இன்னும் இந்த தகர ஷீட்டை, ஸோ அந்த மாதிரி உள்ள உங்களுக்கு தான் வீடு வந்து ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுக்குறாங்க. ஸோ அப்படிங்கும் போது நம்ம வந்து எவ்வளோக்கு எவ்வளோ நம்மளோட இதை ஒர்க்கை வந்து சீக்கிரம் ஸ்டார்ட் பண்ணுறோமோ அப்போ தான் நம்ம ஆர்டரை கன் பண்ணுவாங்க. ஃபர்ஸ்ட் வந்து நீங்கள் வந்து பேஸ்மெண்ட் போட்டுட்டு ஃபர்ஸ்ட் பேமெண்ட் வாங்கிட்டீங்கன்னா, ஸோ அதுக்கப்புறமா நீங்கள் வந்து கொஞ்சம் டைம் எடுத்து கூட தாராளமாக செய்யலாம். ஆனால் அவங்க சொல்லும் போது நீங்கள் ஆர்டர் காப்பி வந்துருச்சுன்னா நீங்கள் உடனே செய்யறது பெட்டர். ஏன்னா நாங்கள் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, எங்களுக்கு நான் பூமி பூஜை போட்டது வந்து பார்த்தீங்கன்னா மார்ச் மாதம் போட்டேன். பட் ஏன்னா எனக்கு ஆர்டர் காப்பி வந்து செப்டம்பர்ல தான் வந்தது. எதனால நான் பிஃபோராக போட்டு வச்சுக்கிட்டேன்னா, நமக்கு வாச நாள் வந்து ஸோ நம்ம கிடைக்கிற நேரத்துலையும் ஸோ நம்ம விரும்புகிற அந்த டைம்லையும் கிடைக்காது. ஸோ அதனால வந்து நம்ம என்ன பண்ணோம்னா, அதே மாதிரி நாளும் நம்மளுக்கு வாச நாள் வந்து அடிக்கடி வராது. ஒரு குறிப்பிட்ட மாசத்துக்கு ஒரு நாள் 2 நாள் இல்லை வருஷத்துக்கே ஒரு 5 நாள் அந்த மாதிரி தான் வரும். ஸோ அப்படிங்கும் போது நீங்கள் ஒரு நல்ல வாச நாள் பார்த்து முன்னாடியே வந்து பூமி பூஜை போட்டு வச்சுக்கிறது நல்லது. நான் போட்ட வீடியோலேயே ஃபர்ஸ்ட் சொல்லியிருக்க விஷயமே அதுதான். அதனால ஸோ நீங்கள் வெயிட் பண்ண வேணாம். முடிஞ்ச அளவு ஸோ அந்த பேசிக் ஸ்டெப்புனாவது லைட்டாக ஸ்டார்ட் பண்ணி வச்சிருங்க. ஏன்னா அவங்க இன்ஸ்பெக்ஷன் வந்தாங்கன்னா உங்களுக்கு வந்து எந்த ப்ராப்ளமும் வராமல் இருக்கும். ஸோ அதுக்காக இந்த ஃபர்ஸ்ட் இந்த ப்ரிப்பரேஷனை பண்ணிக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த வருஷத்துக்குள்ள, அதாவது 2025-26க்குள்ள, ஸோ நம்ம ஆல்ரெடி நம்ம வீட்டில் குடியிருக்கோம் இல்லையா, ஸோ அதே அட்ரஸில், ஸோ அதே இடத்துல உள்ள கூரை போட்டவங்களுக்கோ இல்லை வேற சின்ன லைட்டாக தகர ஷீட்டோ, ஸோ அந்த மாதிரி போட்டு ஆல்ரெடி நம்ம குடியிருந்துட்டு இருப்போம். ஸோ அந்த வீட்டை சுத்தமாக நம்ம க்ளோஸ் பண்ணிட்டு கட்டணுமாக்கா அப்படின்னா கிடையவே கிடைய வேணாம். ஸோ நீங்கள் ஆல்ரெடி இருக்கிற வீட்லேயே தாராளமாக இருந்துட்டு அதுக்குள்ள சின்ன அதாவது நம்ம அந்த யூஸ் பண்ணுறதுக்கு தேவையான சின்ன இடமா பார்த்துட்டு வீடு கட்டுறதுக்கு அந்த இடத்த வந்து ஃப்ரீ பண்ணி காமிச்சா போதும் ஸ்டார்டிங்ல. இல்லை நான் வந்து ஒட்டுக்கட்டுற இடத்துல தான் இருக்கேன், மாடி வீட்டில் தான் இருக்கேன், ஸோ ஓட்டு வீட்டில் தான் இருக்கேன் அப்படின்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வீடு சேங்ஷன் ஆகாது. ஸோ அதனால் வந்து நீங்கள் வந்து ஃபர்ஸ்ட் அப்ளை பண்ணிவிட்டு அவங்க விசிட் வரும்போது உங்க வந்து உங்கள் வீட்டை பார்க்கும்போது ஆல்ரெடி தான் உங்களுக்கு வீடு இருக்குது, ஸோ அதனால் வந்து உங்களுக்கு கொடுக்க முடியாதுன்னு சொல்லி ஈஸியாக ரிஜெக்ட் பண்ணுறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அதனால் நீங்கள் ஆல்ரெடி நீங்கள் குடிசை வீட்டில் ஒரு பழைய வீடு, ரொம்ப பழைய வீட்டில் ஒட்டுக்கடத்தலமாக இருந்து அந்த மாதிரி இருந்தால் கூட தயவுசெய்து அதை ரிமூவ் பண்ணிவிட்டு ஒரு சின்ன ஒரு டென்ட்டோ ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி போட்டு ரிமூவ் பண்ணிவிட்டு இடத்த ஸ்பேஸ் பண்ணி காமிச்சிட்டு ஸோ அதுக்கப்புறமா நீங்கள் அடுத்த ப்ரொசீஜர் ரெடி பண்ணுறது உங்களுக்கு பெட்டராக இருக்கும். ஸோ ஏன்னா அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு சாங்ஷனே பண்ணுவாங்க. ஏன்னா வந்து உங்களுக்கு விசிட் பண்ணிட்டு போயிட்டு தான் அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு அப்ளிகேஷன் எல்லாமே சிஸ்டமேட்டிக்காக ஆகும். ஸோ அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு ஆர்டர் காப்பி வரும். அதனால நீங்கள் வந்து நம்ம ஏன்னா வந்து நம்ம ஒரு மாடி வீட்டில் இருந்துட்டு ஸோ நம்ம அப்ளை பண்ணிட்டு அது கிடைக்கல அப்படிங்கிறத விட அது நம்மளை விட யாராவது கஷ்டப்படுறவங்களோ ஸோ அந்த மாதிரி உள்ளவங்களுக்கு அது வந்து ஈஸியாக அதிகமாக போக வாய்ப்பு இருக்குது. அதனால நம்ம அப்ளை பண்ணி நமக்கும் கிடைக்காம மற்றவங்களுக்கும் கிடைக்காம போயிடும். அதனால இந்த குவாலிஃபிகேஷன் இருந்தால் மட்டும் நீங்கள் அதை ட்ரை பண்ணுங்க. இல்லை அப்படின்னாலும் நான் அதுக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிறத அதை சேஞ்ச் பண்ணி நம்ம பண்ணலாம் பெட்டரா, ஒன்றும் தப்பு இல்லை. ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா அக்கா அவங்க சைட்லேருந்து நமக்கு என்ன ஃபஸ்ட்டு தராங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ நான் வந்து கவர்மெண்ட் சைட்லேருந்து என்ன கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு நம்ம வீடியோவில் அப்லோட் பண்ணியிருப்பேன். அதாவது ஒரு டாடா ஏசியில் சிமெண்ட் ப்ளஸ் கம்பி ரெண்டுமே வச்ச மாதிரி ஸோ தம்லைன் வச்சுருப்பேன். நீங்கள் அதில் உள்ளே போய் பார்த்தீங்கன்னா தெரியும். என்ன அப்படின்னா கவர்மெண்ட் சைட்லேருந்து சிமெண்ட்டு ப்ளஸ் கம்பி ரெண்டுமே வந்து எத்தனை கேஜி கொடுக்குறாங்க, சிமெண்ட்டு மூட்டை எத்தனை கேஜி கொடுக்குறாங்க, ஸோ அது வந்து நம்ம எப்படி போய் வாங்கணும், ஸோ கவர்மெண்ட் சைட்லேருந்து அதுக்கு ரெசிப்ட் கொடுப்பாங்களா, ஸோ அதுக்கு நம்ம அமௌண்ட் ஏதாவது கொடுக்கணுமா, அந்த மாதிரி ஃபுல் டீட்டெயில் வந்து நான் உங்களுக்கு அந்த வீடியோவில் எல்லாமே சொல்லியிருப்பேன். மறக்காமல் நீங்கள் அதில் போய் பாருங்கள். பட் கொஞ்சம் ப்ரீஃபாக சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிமெண்ட் வந்து ஒரு அதாவது 160 மூட்டை அந்த ரேஞ்சு கிட்டக்க கொடுப்பாங்க. அதுவும் 3 டியூவாக கொடுப்பாங்க. ஸோ கம்பியும் பார்த்தீங்கன்னா 320 கேஜி கொடுக்குறாங்க. ஸோ அது 8 mm ப்ளஸ் 10 mm ரெண்டுமே கொடுப்பாங்க. ஒன்று வந்து ரூஃபுக்கும் இன்னொன்று வந்து பேஸ்மெண்ட்டுக்கும். ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு டிவைட் பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. அதனால நம்ம அந்த வீடியோ போட்டிருக்கோம். நீங்கள் அதில் போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் டீட்டெயில் எல்லாமே, அதாவது அவங்க கொடுக்குற ரெசிப்ட்லேருந்து ஸோ கொடுக்குற சிமெண்ட்டு கம்பிலாம் எப்படி இருக்குங்க இமேஜ்லேருந்து நான் உங்களுக்கு எல்லாமே போட்டிருக்கேன். நீங்கள் அதில் போய் பார்த்துக்குங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம இன்னொரு சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தாங்க, வீட்டுக்கு அப்ளை பண்ணி எவ்வளோ நாள் கழிச்சுக்கா நமக்கு வந்து ஆர்டர் காப்பி வரும், ஸோ வீடு வரும் அந்த மாதிரி சொல்லி கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. நம்ம அப்ளை பண்ண முடிச்ச அடுத்த செகண்ட்லேருந்து பார்த்தீங்கன்னா 15லேருந்து 1 மந்த்துக்குள்ளே நமக்கு ஆர்டர் காப்பி வரும். இல்லைன்னா நமக்கு 2 மந்த்து கூட ஆகலாம். பட் ஆனால் நீங்கள் உங்கள் ஊரில் உள்ள பஞ்சாயத்து தலைவரை நீங்கள் போய் நேரில் பார்த்து கன்ஃபார்மாக வருமா அப்படிங்கிறத எல்லா விஷயத்தையும் நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. ஏன்னா வந்து மோஸ்ட்லி வந்து இப்போ ஏரியாவுக்கு, இப்போ நகருக்கு 2 வீடு, ஸோ ஏரியாவுக்கு 5 வீடு அப்படிங்கிற மாதிரி ஸோ அவங்க சைட்லேருந்து ஒதுக்கியிருப்பாங்க. ஸோ அதனால உங்களுக்கு உண்டா அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு கன்ஃபார்ம் பண்ணிட்டு அடுத்ததான் நீங்கள் மற்ற ஃபர்தராக ப்ராசஸ் எல்லாம் ஸ்டார்ட் பண்ணுங்க. ஏன்னா நீங்கள் இப்போ வீட்லேயே இருக்கீங்க அப்படின்னா நம்ம ஓல்டு வீடாக இருந்ததுன்னா அதை ரிமூவ் பண்ணிட்டு ஒரு நீங்கள் சேஞ்ச் பண்ணி போறீங்க, அந்த மாதிரி எல்லாத்துக்கும் அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ திடீர்னு வந்து பேஸ்மெண்ட் போட்டு காமிங்கன்னா நம்ம இன்னொரு வீட்டுக்கு ஷிஃப்ட் ஆகுற மாதிரி இருக்கும். ஸோ அதனால நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடியே இதுக்கு வருமா அப்படிங்கிறத அவங்கள்ட்ட கன்ஃபார்மாக கேட்டுக்கோங்க. ஸோ அவங்களோட டாக்குமெண்ட் எல்லாமே அதே மாதிரி கரெக்டாக இருக்கான்னு ஒவ்வொரு விஷயத்தையும் எல்லாத்தையும் கரெக்டாக நோட் பண்ணி பார்த்துக்கோங்க. நம்ம சேனலில் ஆல்ரெடி நான் நிறையா வீடியோஸ் போட்டிருக்கேன். ஸோ கவர்மெண்ட் சைடு நம்ம என்னென்ன டாக்குமெண்ட்லாம் கொடுக்கணும், ஸோ அது வந்து எப்படி ப்ராசஸ் ஆகும், நம்ம போய் யாரை பார்க்கணும் அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலுமே நான் வந்து அந்த வீடியோஸில் சொல்லியிருக்கேன். ஸோ நீங்கள் அதை போய் பாருங்கள். அது இல்லாமல் டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், நான் கண்டிப்பாக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா, அடுத்தது நிறைய பேர் கேட்குற கேள்வி என்னென்னா, எங்கள் ஏரியாவில் இன்னும் ஒர்க் ஆர்டர் கொடுக்கல, ஸோ எங்கள் டிஸ்ட்ரிக்ட் வரல. கண்டிப்பாக இப்போ தான், அதாவது லாஸ்ட் மந்தோட நம்ம நியூஸில் தான் நம்ம சொல்லியிருக்காங்க. என்ன அப்படின்னா, இவ்வளோ வீடு கொடுக்கணும், ஸோ இவ்வளோ நிதி ஒதுக்கியிருக்கோம்னு சொல்லி கவர்மெண்ட்லேருந்து ஜிஓ பாஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அப்படிங்கும்போது ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்டாக தான் அதை வந்து ஃபர்ஸ்ட் ஒவ்வொன்றா ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ப்ராசஸ் பண்ணுவாங்க. ஸோ அதனால நீங்கள் வந்து நீங்கள் கரெக்டாக இருக்கா, ஸோ ஒவ்வொரு விஷயமும் நம்ம கரெக்டாக பண்ணியிருக்கோமா அப்படிங்கிறத அப்பப்போ அந்த டைமில் போய் நீங்கள் உங்கள் ஊரில் உள்ள பஞ்சாயத்து தலைவரை போய் நீங்கள் மீட் பண்ணி கரெக்டாக, அதாவது 1க்கு 2 தடவை நம்ம அலையிறதுல தப்பு கிடையாது. ஏன்னா நமக்கு அது வேணும், ஒரு விஷயம் வேணும்னா நம்ம கண்டிப்பாக போய் கேட்க தான் செய்யணும். அதனால நீங்கள் போயிட்டு உங்கள் ஊரில் உள்ள பஞ்சாயத்து தலைவர் பிரசிடெண்ட்டை போய் நீங்கள் பாருங்க. பார்த்து ஸோ எங்களுக்கு எப்போ வரும் அப்படிங்கிற விஷயத்த கரெக்டாக கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா நமக்கு வரும் அப்படின்னு நம்ம வெயிட் பண்ணிட்டு இருப்போம். பட் நம்மளோட ஏதாவது டாக்குமெண்ட் ப்ராப்ளத்தினால ரிஜெக்ட் ஆயிருக்கலாம், இல்லை ஆல்ரெடி நமக்கு கால் வராமல் இருக்கலாம். ஸோ நிறைய ப்ராப்ளம்ஸ் இருக்கும். அதனால நீங்கள் வீக்ஸ் ஒன் டைம்னாவது நீங்கள் போய் பார்த்துட்டு ஸோ என்ன ப்ராசஸில் இருக்குது, என்ன அப்டேட் இருக்குன்னு அப்பப்போ நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா, இப்போ ஆர்டர் காப்பி கொடுக்க வந்து மோஸ்ட்லி வந்து இப்போ அந்த ஏரியாவில் உள்ள ஹையர் அஃபிஷியல் மூலயமா ஒரு ஃபங்க்ஷன் வச்சு அந்த மாதிரி தான் கொடுப்பாங்க. ஸோ நான்லாம் அப்படி தான் போய் வாங்கினேன். அதே மாதிரி நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, எந்த நேரத்தில் வேணாலும் உங்களுக்கு கால் வரலாம். ஸோ நீங்கள் எப்போ வேணாலும் போகிறதுக்கு தயாராக இருங்க. அதே மாதிரி ஆர்டர் காப்பி ரிசீவ் பண்ண உடனே நீங்கள் அடுத்த ப்ராசஸ் என்ன பண்ணணுமோ அதை கடகடன்னு ஸ்டார்ட் பண்ணிவிடுங்க. ஏன்னா வந்து காம்படிஷன் அதிகமாக இருக்கும் போது நமக்கு வந்து ரிஜெக்ட் ஆக அதிக 90-50% கிட்டக்க வாய்ப்பு இருக்கும். ஸோ அதனால் நீங்கள் வந்து என்ன செய்யணும் அப்படின்னா, ஆர்டர் காப்பி வந்த உடனே ஃபஸ்ட்டு நீங்கள் பேஸ்மெண்ட் போட்டு காமிச்சிருங்க. ஸோ நான் இதுவரையும் பார்த்த எல்லா சப்ஸ்கிரைபர் கேட்ட கொஷின் பார்த்தீங்கன்னா 3 டேஸ்க்கு முன்னாடி உள்ளது தான். ஸோ இன்னைக்கு ப்ளஸ் நேத்தி வந்த கொஷின் எல்லாத்துக்குமே நான் வந்து நாளைக்கு 5:30க்கு மேலே லைவ்ல உங்களுக்கு வந்து அப்டேட் பண்ணுறேன்.
ஸோ மறக்காமல் வாங்க. ஸோ நான் அதே மாதிரி நம்ம இந்த கலைஞர் ஸ்கீமுக்கு அப்புறம் ஸோ நம்மளோட வீட்டு ஒர்க்கு எப்படி போயிட்டுருக்கு, ஸோ எந்த அளவில் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் லைவ்ல பார்த்து நாளைக்கு தெரிஞ்சுக்கலாம். Thank you friends. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ஏன்னா நான் வந்து உங்களுக்காக அதாவது நான் எனக்கு தெரிஞ்ச விஷயத்த உங்களுக்கு யூஸ் ஆகணும்னு சொல்லிட்டு ஒவ்வொரு விஷயமா நுணுக்கமாக எடுத்து நாங்கள் என்ன பண்ணணும், ஸோ ஒரு சின்ன விஷயத்துலேருந்து அதை டீப்பாக வந்து ஒவ்வொன்றா அப்டேட் பண்ணிட்டு வரேன். மறக்காமல் பாருங்கள். ஏதாவது டவுட் இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு தெரிஞ்ச விஷயத்த, அதாவது நான் வந்து என்ன நான் வீடு கட்டும்போது ஃபேஸ் பண்ண நிறைய விஷயத்த ஸோ உங்கள்கிட்ட வந்து ஒவ்வொன்றா நான் ஷேர் பண்ணிட்டு வரேன். கண்டிப்பாக அது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். ஸோ இது மட்டும் இல்லாமல் ஃப்யூச்சரில் நம்ம நிறைய இந்த மாதிரி கவர்மெண்ட் சம்மந்தமான ஃப்ரீ ஸ்கீம் ப்ளஸ் இது சம்மந்தமாக உள்ள எல்லாமே நான் வீடியோ அப்லோட் பண்ணுறதா இருக்கேன். ஸோ அதனால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. Thank you friends.